ஸ்ரீவைகுண்டம் அடுத்த ஆதிச்சநல்லூர் ஊராட்சிக்குட்பட்ட பொன்னங்குறிச்சி கிராமத்தில் பெருமழை வெள்ளத்தால் நாற்பதுக்கும் மேற்பட்ட வீடுகள் இடிந்து விழுந்திருக்கின்றன. இதனால் அந்த பகுதி மக்கள் செய்வதறியாமல் திகைத்து வருகின்றனர். அங்கிருந்து செய்தியாளர் ஷேக் அப்துல்லா தரக்கூடிய விரிவான தகவல்களை பார்க்கலாம்.
தூத்துக்குடி மாவட்டத்திற்கு உட்பட்ட ஸ்ரீவைகுண்டம் தாலுகாவே தனி தீவு போல காட்சியளித்து வருகிறது. குறிப்பாக நாம் தற்பொழுது ஆதிச்சநல்லூர் ஊராட்சிக்கு உட்பட்ட பொன்னங்குறிச்சி என்ற கிராமத்தில் இருக்கோம். குறிப்பாக இந்த ஆதிச்சநல்லூரா இருக்கட்டும், சுப்பிரமணியபுரமா இருக்கட்டும், அதே போல வந்து பொன்னங்குறிச்சி கிராமமா இருக்கட்டும், இந்த பகுதியில் வந்து இருக்கக்கூடிய தாமிரபரணி ஆறுடைய கரை உடைப்பு ஏற்பட்டு அதிலிருந்து தண்ணீர் வெளியானனால ஊரும் ஆறும் ஒரே நிலைமையில இந்த பகுதியில் சென்றிருக்கு. தற்பொழுது தண்ணீர் வடிந்திருந்தாலும் அந்த உபரி நீரால வந்து இந்த பகுதி மக்கள் மிகுந்த பாதிப்பை சந்திச்சிருக்காங்க. நாற்பதுக்கும் மேற்பட்ட வீடுகள் அடித்து செல்லப்பட்டிருக்கு. இப்ப ஒளிப்பதிவாளர் பாண்டியன் காட்டக்கூடிய காட்சியில கூட பார்க்கலாம், சாலைகள் எவ்வளவு தூரம் உடைப்பு ஏற்பட்டு சாலை ஓரங்கள்ல உள்ள வீடுகள் தரைமட்டமாயிருக்கு. இதே நிலைமை தான் இந்த பொன்னங்குறிச்சி ஊர் கிராம பகுதியில் உள்ள அனைத்து வீடுகளுமே தரைமட்டமாகக்கூடிய நிலை தான் இருக்கு. தற்பொழுது இந்த வீடை இழந்த ஒரு பெண்மணி இருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்கலாம். அம்மா, இந்த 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 வெள்ளம் வரும்பொழுது என்னென்ன மாதிரியான பாதிப்பெல்லாம் சந்திச்சீங்க? ஏன்னா வரலாறு காணாத அளவுக்கு மழை பெஞ்சிருக்கு, என்னென்ன பாதிப்பு உங்களுக்கு இருக்கு?
எனக்கு பொண்ணு பொன்னங்குறிச்சி. நான் வீட்டில் இருக்கும்போது வெளில நாலு கரையும் கரையும் தண்ணியும் ஒன்று போல் ரோடும் மிதந்து வரும்போது என்னால் ஒன்றும் பண்ண முடியலை. ஒரே மனுஷி தான். என் வீட்டுக்குள்ளே இருந்த பொருள் மட்டுமே ஒரு ஒன்று ஒன்றரை லட்சத்துக்கு காணும். அம்புட்டும் தண்ணியில் போய்ட்டு என்னால் காப்பாற்ற முடியலை. என் வீடும் விழுந்துட்டு நான் எனக்கு வேறு ஒரு பொருளும் கிடையாது. நான் உடுத்தின துணியோடு என் உயிரை மட்டும் நான் காப்பாற்றி நான் வெளியில் வந்துட்டேன். மற்றபடி என்னோடய பொருள் பூரா தண்ணியில் போய்ட்டு என்னால் ஒன்றுமே பண்ண முடியலை. என்னால் காப்பாற்றவே முடியலை. நான் வெளியில் வந்துட்டேன்.
உங்களுக்கு ஆதரவு யாராவது இருக்காங்களாமா? என்னம்மா இதை இது பார்த்து பார்த்து கட்டியிருப்பீங்க இந்த வீடெல்லாம், ஏன்னா ஆதரவு இல்லைன்றீங்க, என்ன உதவி இப்போ உங்களுக்கு தேவைப்படுது?
எனக்கு எனக்கு வீட்டில் உள்ள உதவியும் தேவைப்படுது. எனக்கு ஒன்று பொருளும் என்னோடய பொருளும் எனக்கு தேவைப்படுது. நான் உடுத்தின துணிமணி பூரா தண்ணியில் போய்ட்டு எனக்கு அதுவும் தேவைப்படுது. என் வீட்டுக்குள்ளே எந்த விதமான ஒரு பொருளுமே கிடையாது. நான் கூலி வேலைக்கு தான் போவேன். நான் கூலி வேலைக்கு போயிட்டு வந்து அது ஒரு இருபதாயிரம் அவ்வளோ காசு வச்சுருந்தேன். அதுவும் எனக்கு தண்ணியில் போயிட்டு.
திடீர்னு வந்துட்டு நாங்கள் படுத்திருந்தோம். காலையில் ஆறு மணிக்கு பிள்ளைகள வச்சுக்கிட்டு இருந்தேன். மகள் வந்திருந்தா திடீர்னு என்னை பார்க்கறதுக்காக போயிட்டா. ஊ அவளை கூட்டிக்கிட்டு பிள்ளைகள வச்சுக்கிட்டு நான் தவிச்சிக்கிட்டு இருந்தேன். ஒன்றும் எடுக்கலை. என் பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்தேன், ஒன்றும் எடுக்கலை. பொருளே நான் எடுக்கலை. அவ்வளோ தண்ணியில் போயிட்டு உடுத்துன சேலையோடு நிற்க பிள்ளைகள் இப்போ தான் போகுது. பரும்பில் போய் வச்சுருந்தேங்க. உயிர் காப்பாற்றினா போதுன்னு சொல்லி தூக்கிக்கிட்டு ஓடிட்டோம். ஒன்றும் கிடையாது என் வீட்டில். ஒரு வயசான மாமியாரையும் வச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த வீடு தப்புனா போதும்னு போயிட்டோம் நாங்கள். வேறு எதுவுமே இல்லை. என் பிள்ளைக்கு கல்யாணத்துக்கு வாங்கி வச்சுருந்தேன், ஒன்றும் கிடையாது. கொஞ்சம் நகையும் வச்சுருந்தேன், போயிட்டு தண்ணியில்.
விவசாயம் மட்டுமே எங்கள் வாழ்வாதாரம், மூல ஆதாரமும் அதுதான். இங்கே என்ன இதுன்னா, இது வரைக்கும் இப்போ வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மற்ற பகுதிக்கும் எங்கள் பகுதிக்கும் என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னா, உண்ண உணவு, உடுக்க உடை, இதை இழந்திருப்பாங்க. ஆனால் இருக்கிற இடம் இருக்கும், குடியிருப்பு இருக்கும். ஆனால் எங்கள் கிராமத்தில் மட்டும்தான் உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் எல்லாத்தையும் இழந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து சிங்கம் ஒரு யானையை வேட்டையாடி செதறி போட்டால் எப்படி கிடக்குமோ அந்த சூழ்நிலை கிடக்காது. நீங்கள் கண்ணால் பார்க்குறீங்க. அதனால அரசு வந்து எல்லா இடங்களுக்கும் காட்டுற அக்கறையை போல காட்டக்கூடாது. இதை எங்கள் ஊரை ஒரு தனி தனி தீவா எது கருதி அதற்கு முதல்ல எங்களுக்கானது உண்ண உணவு, உடுக்க உடை, இதை ரெண்டும் இந்த மக்களுக்கு கொடுக்கணும். அடுத்து அவங்களுக்கு குடியிருப்பை உறுதி செய்யணும். அதை அதை விட பெரிய விஷயம் இந்த கரையை சரி பண்ணுற அந்த வேலையையும் செஞ்சு கொடுக்கணும். ஏன்னா இன்னொரு தடவை இந்த இது போன்ற ஒரு அனர்த்தம் வந்துடக்கூடாது. ஏன்னா இது எங்களோட நிலைமை என்னென்னா, நிர்கதியாகவும் நிர்மூலமாகவும் ஒரு அநாத மனநிலையில் இந்த ஊர் இருக்குது. இதுக்கு முன்னாடி இந்த ஊர் எவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஆதிச்சநல்லூருக்கு அருகாமையில் இருக்கிற எங்கள் எங்கள் கிராமம் இவ்வளோ சீரழிஞ்சு கிடக்குது. இந்த இது பார்க்குறது உங்களுக்கே தெரியும். ஒரு மூணாவது நபராக இருக்கிற உங்களுக்கே எவ்வளவு வலியும் வேதனையும் இருக்கும் அப்படின்னா, முழுமையாக அதை இழந்துட்டு பரிதவிச்சு அநாத மனநிலையில் இருக்கிற அந்த பெண்களோட மனநிலையும் இந்த ஊர் மக்களோட மனநிலையும் எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களால் உணர முடியும். நாங்கள் அதை அனுபவிச்சுட்டு இருக்கோம்.
இந்த பகுதியில பரிதவித்து நிற்கக்கூடிய இந்த மக்களுடைய துயரை துடைக்கணும். அவங்களுக்கு உடனடியாக தேவைப்படுறது உடுத்த உடையும் உண்ண உணவும் தான். அதற்கு பிறகு அவர்கள் இழந்த வீடுகளையே அரசு கட்டி கொடுக்கணும். அப்படி கட்டி கொடுத்தால் மட்டுமே எங்களால் இதிலிருந்து மீண்டு வர முடியும். இல்லை என்றால் வாழ வழியின்றி அகதிகளாகவே மாறிவிடுவோம் என்ற நிலைதான் இந்த பகுதி பொன்னங்குறிச்சி மக்களுடைய நிலையா இருக்கும். அதனால அரசை மட்டுமே நாங்கள் நாங்கள் நம்பி இருக்கோம். அரசு எங்களுக்கு உதவிக்கரத்தை உடனடியாக நீட்ட முன்வர வேண்டும் என்பதுதான் இந்த பொன்னங்குறிச்சி கிராம மக்களுடைய கண்ணீர் மல்க உள்ள கோரிக்கையாகவும் எதிர்பார்ப்பாகவும் உள்ளது. பொன்னங்குறிச்சி கிராமத்திலிருந்து ஒளிப்பதிவாளர் பாண்டியனுடன் ஷேக் அப்துல்லா, Sun News.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.